மலர் பாதம் மேவ கண்டும் கேட்டிருந்தோம். பொய்யனே நான் உண்டுடன் இங்கு இருப்பதானேன் போரேரே.
போரே
போரேரேனின் பொன்னகழ்வார் நீ போந்தருளி இருள் நீக்கி வாரேரிளமின் முளையாலோடும் உடன் வந்தருள அருள் பெற்ற சீரேரடியானின் பாதம் சேர கண்டோம் கண் கேட்ட ஊரேராயிங்கு உழல் வேணும் கொடியேன் உயிர் தான் உளவாதே.
நீக்கி வாரே நிலமென் முளையாலோடு உடன் வந்து அருள உளவா காலம் தவமெய்தி உருப்பம் வெறுப்பிங்கு உனை காண்பான் பலமா முனிவர் நனிவாட பாவியேனை பணி கொண்டாய்.
காலம் தவமெய்தி உருப்பம் வெறுப்பம் உனை காண்பான் பலமாமுனிவர் நனிவாட பாவியேனை பணி கொண்டாய். பலமா குறும்பை இது மாய்க்க மாட்டேன் மணியே உனை காண்பான் அல்லவா நீர்க்கும் அன்பிலேன் ஏன் கொண்டு எழுகேன் எம்மானே.
மானே உமையாள்
நேர் நோக்கி
மணவாளா.
வந்திங்கு ஆட்கொண்ட தேனே அமுதே கரும்பின் தெளிவே சிவனே தென்தில்லை.
கோனே உந்தன் திருக்குறிப்பு கூடுவாரின் கழல் கூரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மறுவு பெண் ஆசையை மறக்க வேண்டும். உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையீர் கந்த கோட்டத்துள் வளர்த்தளம் ஒங்கு கந்த வேளே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கக்கூடிய பரந்தரும் ஆதனநாயகி உடனமர் ஸ்ரீ ஆதிலிங்கேஸ்வர பெருமானுடைய திருசபைக்கு வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று அடியார் பெருமக்கள் புடைசூழ வாழ்த்து எம்பெருமானுடைய திருசபைக்கு விண்ணப்பம் செய்தருளப்படியும்.
வான்முழில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் பொன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நல்தவம் வேள்வி மல்க, மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அருள்மிகு வரம் தரும் ஆதவன நாயகி உடனமர் ஆதிலிங்கேஸ்வரப் பெருமானுடைய திருவடிகள்
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம் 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 தில்லையம்பலம் சிவசிதம்பரம் தில்லையம்பலம் சிவ.
தில்லையம்பலம் தில்லையம்பலம் தில்லையம்பலம்.
மலர் பாதம் மேவ கண்டும் கேட்டிருந்தோம் பொய்யனே நான் உண்டுடத்தீங்கு இருப்பதானேன் போரேரே.
போரே.